March மாதம் 19ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல என்றும் அசையாதிருப்பர். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார். நல்லாருக்கென ஒதுக்கப்பட்ட நாட்டில் பொல்லாரின் ஆட்சி நிலைக்காது. இல்லையெனில் நல்லாரும் பொல்லாது செய்ய நேரிடும். ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேரு இதயமுள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்தருளும். கோணல் வழி நோக்கி திரும்புவோரை ஆண்டவர் தீயவரோடு சேர்த்தெடுத்துச் செல்வார். இஸ்ராயலுக்கு நலம் உண்டாவதாக. திருப்பாடல் 125. அப்பா, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல நீர் எங்களோடு இப்பொழுதும் எப்பொழுதும் சுற்றிலும் இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக எல்லா விதமான ஆபத்திற்கும் அப்பா நேரியமற்ற இதயமுள்ளவர்களிடமிருந்தும் தீயோர்களிடமிருந்தும் எங்களை நீர் பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களை சுற்றிலும் சியோன் மலை போல நீர் பாதுகாப்பாயிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற உம்முடைய தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாகிய நாங்களை எங்களை சியோன் மலை போல அசையாமல் நிற்கச் செய்வதற்காக நன்றி. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டதற்காக நன்றி அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. உம்முடைய மகிமையான பிரசன்னத்திற்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு கொண்டீர். எங்களை சுற்றிலும் காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா புனித சூசையப்பருடைய திருவிழாவை அன்னை மரியாளுடைய கணவரான தூய யோசேப்பை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து நாங்கள் மகிழ்ந்து கொண்டாடுகிறோம். அப்பா, தாய் திருச்சபை நீர் கொடுத்த இந்த மிகப்பெரிய இந்த புனிதருக்காக, வல்லமை உள்ளவருக்காக, உம்முடைய வளர்ப்பு தந்தையான இவருக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளராக நீதிமானாக உம்முடைய பார்வையில சாட்சி பெற்ற அப்பா இதோ புனித சூசையப்பருக்காக நன்றி சொல்லி அவர் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அவருடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, திரு குடும்பத்தை கட்டி எழுப்பிய புனித சூசையப்பர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மன்றாட்டுக்கு எங்களுக்கு செவி கொடுத்து எங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்பி எங்கள் குடும்பங்களுக்கு பாதுகாவலராக, எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக, நாங்கள் கையிட்டு செய்கிற தொழில முன்னேற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து எங்களுக்காக பரிந்துரைக்கும் ஒரு நல்ல பரிந்துரையாளராக, உடன் பயணிக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு புனிதராக எங்களுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக அப்ப அன்றாட புனிதர்களை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை நீர் தெளிவுபடுத்துகிறீர், எங்களுக்கு வழி காட்டுகிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் செம்மையான பாதையில நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. இந்த நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம், பேசுகிற தெய்வம். நீர் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை ஒவ்வொரு நாளும் கண்டித்து திருத்துகிற தெய்வம், கீழே விழும்பொழுது தூக்கி நிறுத்துகிற தெய்வம், இருள் நிறைந்த எங்கள் பாதையில் வெளிச்சமாய் வருகிற தெய்வம், சம்மட்டி போன்ற உம்முடைய வார்த்தைகளால் எங்கள் உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்து எங்களை உடைத்து எங்களை உருமாற்றி எங்களை பண்படுத்தி எங்களை பதப்படுத்துகிற தெய்வம் ஐயா. அப்பா, இன்றைய நாளில நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளை முழுமையாக அறிந்து கொள்ளாமலும் தன்னுடைய மனைவியை முழுமையாக அறிந்து அன்பு செய்யாத கணவன்மார்களும் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல அப்பா, ஒரு சூசையப்பரை போல நாங்கள் எப்படி வாழ வேண்டும், ஒரு குடும்பம் அன்னை மரியாளை போல சூசையப்பரை போல எப்படி குடும்பம் வார்த்தையின் அடிப்படையில் உம்முடைய விசுவாசத்தில் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று இன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தூய சூசையப்பர் தன்னுடைய மனைவியாக அன்னை மரியாளை முழுமையாக அறிந்தவர், அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அன்பு செய்தவர். அப்படிப்பட்ட அப்பா, இப்பேற்பட்ட இந்த புனிதரையின் விழாவை நாங்கள் கொண்டாடும் போது, மரியாளின் கணவர் தூய சூசையப்பருடைய விழாவை கொண்டாடி நாங்கள் மகிழும் பொழுது அப்பா, எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு சாதாரண குற்றத்திற்காக தங்களுடைய மனைவியை விவாகரத்து செய்யும் கணவன்மார்களுக்கு மத்தியில் யோசேப்பு தனக்கு திருமண ஒப்பந்தம் செய்திருந்த மரியா திருமணத்திற்கு முன்பாகவே கருவுற்றிருந்தது தெரிய வந்ததும் அவளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட தீர்மானிக்கிறார். ஆமாண்டவரே, மரியாள் தனக்கு துரோகம் இழைத்து விட்டாள் என நினைத்து அவளை கல்லால் எறிந்து சட்டப்படி அவரை கொன்றிருக்கலாம். ஆனால் யோசேப்பு அப்படி செய்யவில்லை. வானதூதர் கபிரியேல் யோசேப்பிற்கு கனவில் தோன்றி நிகழ்ந்தவற்றை எல்லாம் சொல்கிற பொழுது அவர் திறந்த மனநிலையோடு அதனை ஏற்றுக்கொள்கிறார். யோசேப்பிடம் இருந்த அந்த திறந்த மனநிலை ஒவ்வொரு கணவன்மார்களிடம் இருந்தால் குடும்பத்தில் பாதி பிரச்சனை குறைந்துவிடும். இன்றைக்கு கணவன்மார்களிடம் தன்னுடைய மனைவியை குறித்த திறந்த மனநிலை, உண்மையை ஏற்றுக்கொள்ளும் நிலை இல்லாததினால்தான் எல்லா பிரச்சனைகளும் எல்லா குழப்பங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் காணப்படுகிறது நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, யோசேப்பிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்த பாடம், அவர் தாழ்ச்சியுள்ள ஒரு அகந்தையற்ற கணவராக விளங்குகிறார். ஆமாண்டவரே, இன்றைய நாள் விழாவே மரியாளுடைய கணவர் யோசேப்பு என்றுதான் இருக்கிறது. இன்னாருடைய மனைவிதான் இவள் என்று அழைக்கப்படும் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் யோசேப்பு மரியாளின் கணவர் என்று அறியப்படுகிறது. அவர் எவ்வளவு தாழ்ச்சியுள்ளவர் என்பதை எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. அவர் ஒரு சிறந்த பொறுமைசாலியாகவும் பிடிவாத குணமற்றவராகவும் இருந்திருக்கலாம். ஏனென்றால் திருமணத்திற்கு முன்பதாக அன்னை மரியாள் கருவுற்ற பொழுதும் சரி, ஏரோது குழந்தை இயேசுவை கொல்ல நினைத்த பொழுதும் சரி, எகிப்துக்கு தப்பியோடிய போதும் சரி, எருசலேம் ஆலயத்தில் காணாமல் இயேசு போன போதும் சரி, மிகவும் பொறுமையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தான் கொண்ட கருத்துதான் சரி என்ற பிடிவாத குணத்தோடு இல்லாமல் உண்மையை திறந்த மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறார். ஆமாண்டவரே, கணவன்மார்கள் ஒவ்வொருவரும் யோசேப்பிடம் விளங்கிய பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்.
உம்முடைய மீட்பு திட்டத்திற்கும் தன்னுடைய மனைவி மரியாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய அப்பாவுடைய திருவுளத்தோடு இணைந்து அனுசரித்து போனார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா இந்த திரு குடும்பத்தை போல, அன்னை மரியாவை போல, ஒரு சூசையப்பரை போல எங்கள் குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். இயேசுவுக்கு ஒரு சிறந்த வளர்ப்பு தந்தையாகவும் கூட யோசேப்பு விளங்குறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இறை திருவுளத்தை நிறைவேற்ற ஞானத்தை புகட்டி, இந்த உலகத்திற்குரிய அறிவை புகட்டி, அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்ற சொல்லிக் கொடுத்து அன்னை மரியாளும் சூசையப்பரும் இயேசுவை ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்த்தார்கள். சிறந்த கணவராக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த தந்தையாகவும் விளங்கினார் என்பதை யோசேப்புடன் நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும் யோசேப்பை போல திறந்த மனதினர்களாக, தாழ்ச்சி உள்ள கணவர்களாக, பொறுமையுள்ளவர்களாக, சிறந்த தந்தையாக, சிறந்த கணவர்களாக வாழ இந்த தருணத்தில் அவர்களை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து புனித சூசையப்பருடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் வழியாக எங்கள் குடும்பங்களை அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிளவுகள், பிரிவினைகள், அப்பா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், அப்பா அவர்களுக்குள்ளே இருக்கிற போட்டி மனப்பான்மைகள், நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நீ இவ்வளவு சம்பாதிக்கிறாய், நான் படித்திருக்கிறேன், நீ படிக்கவில்லை, நான் இவ்வளவு வேலை செய்கிறேன், நீ ஒன்றும் செய்வதில்லை என்று சொல்லி குடும்பங்கள் இருக்கிற ஏற்ற தாழ்வுகளின் அடிப்படையில அப்பா அவர்களுக்குள்ளே வருகிற எல்லா பிளவுகள், எல்லா பிரிவினைகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்பா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே இருக்கிற உறவுல இருக்கிற விரிசல்கள், அப்பா பிள்ளைகளுக்கு தேவையான அன்பையும் ஆதரவையும் உடனிருப்பையும் கொடுக்க முடியாமல் இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் உலகத்திற்குரிய கவலையோடு, உலகத்திற்குரிய மாயைகளோடு, உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்து பிள்ளைகளை ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் இறை சித்தத்தை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறதை நாங்கள் பாருமையா. உடைய பரிசுத்த தூய திரு ரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும், ஒவ்வொரு தலைவன் மீதும், ஒவ்வொரு தலைவி மீதும் ஊற்றப்படும்படி கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்கள் ஜெபத்துல நிலைத்திருந்து உம்முடைய திருவுளத்தை அறிந்து வார்த்தையில நிலைத்திருந்து உம்மை தேடுகிற ஜனமாக, ஆவியிலும் உண்மையிலும் உம்மை ஆராதிக்கிற ஜனமாக, விண்ணகத்தை நோக்கி பயணிக்கிற ஜனமாக, அதிலும் இந்த தவக்காலத்தின் நாட்களில உம்முடைய மன்னிப்பையும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்பையும் அதிகமாய் உணர்ந்து ஊதாரி மகனைப் போல ஓடி வந்து உம்முடைய அன்பு கூட்டுக்குள் அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய பரிசுத்த தூய திருத்தத்தினால கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட எல்லா விதமான உலகத்திற்குரிய மாயைகள், உலகத்திற்குரிய ஊனியல்புகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று விடுதலையின் ஜனமாக எழும்பி பிரகாசிக்க அப்பா திருச்சபை கட்டி எழுப்புகிறவர்களாக, குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர்களாக விண்ணகத்தை நோக்கி பயணிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தூய சூசையப்பருடைய வல்லமையுள்ள பரிந்துரைக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். குடும்பங்களின் பாதுகாவலரான, படிக்கிற குழந்தைகளின் பாதுகாவலரான, தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பருடைய வல்லமையுள்ள பரிந்துரையினால ஒவ்வொரு குடும்பங்களும் பாதுகாக்கப்படுவதாக. அப்பா இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களிலிருந்து, வியாதிகளிலிருந்து, உலகத்திற்குரிய எல்லா விதமான தீமையின் அந்தகாரங்களிலிருந்து, சாத்தான் விரிக்கிற வலைகளிலிருந்து, கண்ணிகளிலிருந்து பிள்ளைகளுடைய ஆத்துமங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வீராக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரணத்தின் வேளையில புனித சூசையப்பருடைய வல்லமையுள்ள பரிந்துரை இந்த இரவு வேளையில இருப்பதாக. மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் போராடி கொண்டிருக்கிற, மருத்துவமனையில் இருக்கிற, ஐசியூல இருக்கிற, வீடுகளிலும் அப்பா மருத்துவமனைக்கு போக வசதி இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி தருணத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் புனித சூசையப்பருடைய பரிந்துரை இந்த இரவு வேளையில இருப்பதாக. மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வான தூதர்களும் காவல் சமணசுகளும் பாளையம் இறங்கி மரண வேளையில உடனிருப்பார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய வெளிச்சத்தை கண்டுகொள்வார்களாக. வாழ்க்கை நீர் கொடுத்த கொடை என்பதை உணர்ந்து அப்பா எல்லா போராட்டத்திலும் உம்மோடு கூட இணைந்து எங்களால் வெல்ல பலனுண்டு என்று அறிந்து உணர்ந்து உமக்கு மட்டுமே பயந்து உமக்கு மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கக்கூடிய அருளை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை, குடும்பங்களை, தனி மனித வாழ்க்கைய, அந்தரங்க வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களை, பாவ கட்டுகள், சாப கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், உறக்கம் வராமல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் மன உளைச்சல்களோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகளை உடைய பரிசுத்த தூய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானவருடைய நெருப்புனாலும் நாங்கள் சுட்டெரித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உங்க பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.